நாம பல்வேறு தலைப்புகள்ல தொடர்ச்சியா பேசுறது வழக்கம். அதுல அரசியல், கருத்தியல் ரீதியான கொள்கை, சனாதன எதிர்ப்பு அல்லது மக்களுக்கு தேவையான பல்வேறு வகையான விழிப்புணர்வு பதிவுகளை நம்ம மக்கள் பார்வை தொலைக்காட்சியில நம்ம பேசுறது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக திரைப்பட விமர்சனமும் அடக்கம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இங்க பெண் உரிமை பத்தி பேசுவோம், இங்க சாதி ஏற்றத்தாழ்வுகளை பத்தி பேசுவோம், மதத்துல இருக்கக்கூடிய மூடத்தனத்தை பத்தி பேசுவோம், மனிதருக்கு மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய தீண்டாமையை பத்தி விழிப்புணர்வை பேசுவோம். இப்படி பல்வேறு விஷயங்களை பேசக்கூடிய இந்த சேனல்ல திரைப்படங்களை பத்தி நம்ம பேச வேண்டிய தேவை ஏன் இருக்கு அப்படின்னா, ஆஹ் இப்போ இருக்கக்கூடிய திரைப்படங்கள், இப்போன்றதுல இதுக்கு முன்னாடி இருந்த திரைப்படங்களும் கூட திரைப்படங்கள் மக்கள்கிட்ட போய் சீக்கிரமா விரைவாக போய் சேரக்கூடிய ஒரு கருத்தியல் சாதனம் அப்படியே தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஒரு சினிமா அப்படிங்கிறது உடனடியாக மக்களோட கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பமா இருக்கு. அதன் வாயிலாக மக்களை வந்துட்டு திசை திருப்பக்கூடிய, வன்முறை ஏற்படுத்தக்கூடிய அல்லது மக்களை தவறான வழியில பயணிக்க வைக்கக்கூடிய திரைப்படங்களும் இருக்கு. அல்லது மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படங்கள் இருக்கு. அல்லது வெறுமனே நகைச்சுவை, கொண்டாட்டங்கள், காதல், சண்டை காட்சிகள், ஒரு மசாலா கலந்த திரைப்படங்கள், இப்படி மூன்று வகையான திரைப்படங்கள் வந்துட்டு இருக்கு. நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா, இந்த சும்மா காதல், சும்மா மசாலா கொண்டாட்டமான நகைச்சுவையான சண்டை காட்சிகள் அந்த திரைப்படங்களை பத்தி பேசுறோம்னா அதை பத்தி நம்ம பேச போறதில்லை. ஏன்னா அதோட நம்மளோட நோக்கமும் இல்லை. நம்ம விமர்சிக்கக்கூடிய திரைப்படங்கள் என்னென்ன இருக்கலாம்னா, மக்களுக்கு தேவையா தேவையில்லையா, அல்லது இந்த திரைப்படம் மக்களுக்கு ஆதரவாக இருக்கா இல்லை எதிரா இருக்கா, சமூகத்தை பிரிக்குதா அல்லது சேர்க்குதா அப்படிங்கிற பார்வையில் தான் நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் Indian two. எல்லாரும் நீங்க பார்த்திருப்பீங்க, அல்லது பார்க்காம இருப்பவங்களும் இருக்கும். ஏன்னா நிறைய ரிவ்யூ வந்திருக்கு, தப்பு நல்லா இல்ல நீங்க பார்க்காதீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாம அப்படி சொல்றதில்ல. படம் நல்லா இருக்குங்க. எப்படி சங்கரோட பார்வையில படம் நல்லா இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவாலோட பார்வையில படம் பேஷா நன்னா இருக்குங்க. சிறப்பான ஒரு படமா இருக்கு. ஆஹ் உயர் திரு ஐயா Kamal Hassan அவர்கள் சிறப்பான கதாபாத்திரங்கள், ஆஹ் சுஜாதா இல்லாத குறையை மிக அற்புதமான கையாண்டு இருக்கிறாரு அண்ணன் சங்கர் அவர்கள். ஆஹ் இந்த திரைப்படம் என்ன அரசியலை பேசுது, இது மக்களுக்கு ஆதரவா இருக்கா எதிரா இருக்கா, சமூகத்துக்கு இந்த திரைப்படம் தேவையா இல்லைங்கிறத விரிவா பேசுவோம். இது மக்கள் பார்வை. தோழர்களே, Indian two நீங்க பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Indian two மட்டும் இல்லை, இப்ப நான் பேச போறக்கூடிய இந்த தகவல் எல்லாமே கடந்த காலங்கள் வந்த எல்லா படத்துலயும் இருக்கும். சங்கரோட படத்துல ஜென்டில்மேன்ல துவங்கி காதலன்ல இருந்து என்ன முதன்மன்ல இருந்து சிவாஜில இருந்து எந்திரன் ஒன் டூ அப்படிங்கிறதுல இருந்து பாய்ஸ் திரைப்படத்துல இருந்து என்ன அன்னியன்ல இருந்து ஐ அப்படிங்கிற திரைப்படத்துல இருந்து இப்படி எல்லா திரைப்படத்திலையும் ஒரு கருத்தை அழகா வச்சிருப்பாரு. அதை நம்ம கவனிக்க மாட்டோம். பிரம்மாண்டம் அப்படிங்கிற பேரால அதை அப்படியே அழகா பூசி மழுவி போயிருப்பாங்க. ஆனா பார்ப்பனிய உள்ள கருத்தில் இருக்குல்ல அந்த நஞ்ச போற போக்கில் அப்படி விதைச்சிட்டு போயிருப்பாரு அண்ணன் சங்கர் அவர்கள். பாலச்சந்தர் அதை பண்ணியிருந்தா கூட ஆஹ் பெரும்பான்மையா அதில் இருக்காது. ஆனாலும் கிட்டத்தட்ட கொஞ்சம் ஏத்துக்கக்கூடிய புரட்சிகர சிந்தனையும் அதுல இருக்கும். ஆஹ் அப்படியான பார்வை நம்ம பாலச்சந்தரையும் பார்க்கிறோம். விசு விட்டுட்டு போன அந்த இடத்த ஆஹ் விசு கூட எல்லா படத்துலயும் அதை சொல்லிட்டாரா அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு சில படங்கள்ல ஆஹ் சும்மா நக்கல் நையாண்டியா பேசியிருப்பாரு. இந்த பூர்வகுடி மக்களை பத்தியும் தமிழ் மொழியை பத்தியும் திராவிட இயக்கங்களை பத்தியும் ரொம்ப நக்கல் நையாண்டி பேசியிருப்பாங்க. இந்த திராவிட அரசியல் கட்சிகள் செஞ்ச இந்த காரியங்களை வந்துட்டு விசு நக்கல் அடிச்சிருப்பாரு. ஆனா சங்கர் அப்படிங்கிறது என்ன, தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும் அப்படின்ற மாதிரி ஆஹ் சங்கர் அவர்கள் நீங்க ஜென்டில்மேன் எடுத்தீங்கன்னா ஆஹ் இடஒதுக்கீடு பத்தி பேசுவாங்க. இடஒதுக்கீடு எப்படி இருக்கும்? ஆஹ் பார்ப்பனர்களுக்கு எங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை, இட அந்த கோட்டால வர்றவனெல்லாம் கம்மி மார்க் எடுத்துட்டு போயிடுறான், எனக்கு வந்துட்டு நான் டாக்டர் ஆக முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராமண இளைஞன் செத்து போயிடுவான். அவனுக்கு நீதி கேட்கறதுக்காக ஒரு இடைநிலை சாதியை சேர்ந்த ஒரு இளைஞன் வந்து போராடுவான். அந்த போராடக்கூடிய இளைஞன் யாரு? அர்ஜுன். அவர் வந்து பூணூல் கோஷ்டி கிடையாது, ஆனாலும் பூணூல் போட்டுக்கிட்டு தான் போராடுவார். ஏன்னா பூணூல் இல்லாம போராடினா அது போராட்டம் இல்லையே இந்த சங்கரோட பார்வையில. இப்படி நிறைய படங்களை நம்ம தொடர்ச்சியா பேசலாம். சரி, இந்தியன் படத்துல என்ன இருக்கு அதை நம்ம சொல்லணும்ல. ஆஹ் Indian two, இந்தியன் ஒன்னுல கூட நம்ம ஒரு சின்ன விஷயம் நம்ம சொல்லணும். முதல்ல இந்தியன் டூ இருந்து அப்புறம் ரிவேர்ஸா போவோம். நீங்க தொடர்ச்சியா பாருங்க. ஆஹ் படம், கெட்டப்பு, காட்சி அமைப்பு, இசை எல்லாம் கசகசன்னு இருக்குன்றதுல ஒரு பக்கம். இந்த படம் அப்பட்டமான ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரா இருக்கு, ஒடுக்கப்பட்ட இளைஞர்களுக்கு எதிரா இருக்கு. கிட்டத்தட்ட சாதி வன்மத்தை அழகா ஒரு காட்சியை அப்படி நாசுக்கா காட்டிட்டு போயிருக்காரு அண்ணன் சங்கர் அவர்கள். அது எப்படிடா உங்களுக்கு எல்லாம் மனசு வருது? ஒரு ஒரு தலித் இளைஞன், ஒரு தாழ்த்தப்பட்ட இளைஞன் ஆஹ் வங்கியில ஒரு லோன் வாங்கி கடன் வாங்கி அவன் படிக்கிறான் அப்படின்னா அவரோட குடும்ப சூழல் அது கட்ட முடியலன்னு வச்சுக்கோங்க. கட்ட முடியலன்னு என்ன காரணமா இருக்க முடியும்? அவன் மாசம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கிட்டு அவன் கட்டாம ஏமாத்துற அர்த்தமா? இல்லையே. ஆனா இந்த இந்தியன் டூ நீங்க பாத்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இன்னொரு முறை அதை நீங்க நினைவுக்குங்க. இன்னும் திருப்பி இன்னொரு முறை பாத்துறாதீங்க, அந்த கேடுகட்ட படத்தை நீங்க பாத்துற வேண்டாம். ஒருவேளை பார்த்துருந்தீங்கன்னா நீங்க பார்த்த காட்சிகள்லாம் நினைவுபடுத்தீங்கன்னா இப்படி ஒரு காட்சி வரும். ஒரு ஒடுக்கப்பட்ட இளைஞன் ஆஹ் கடன் வாங்கியிருப்பான், அந்த கடனை திருப்பி கட்ட முடியாது, அதனால அவனோட சான்றிதழை வந்து புடுங்கிட்டு மாதிரி போற மாதிரி ஒரு காட்சி அமைப்பு இருக்கும். என்ன சொல்ல வர, என்ன சொல்லுவார்? ஒரு தாத்தா, சுதந்திர போராட்ட காலத்துல நேதாஜி கூட இருந்த ஒரு தாத்தா, அவர் வந்துட்டு ஊழலை எதிர்த்து போராடுறாரு. அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஐநூறு ரூபா அந்த லஞ்சம் வாங்குறவங்க எல்லாம் அப்படி குத்துவாரு, வர்மக்கலை எல்லாத்தையும் பண்ணுவாரு. ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி ஊழல் பண்ணவனாலாம் ஒண்ணுமே கண்டுக்க மாட்டார். யாரு? சங்கர். அந்த ஐடியாலஜி சங்கர் உள்ள இருக்குல்ல, அந்த ஐடியாலஜி, அந்த பார்ப்பனிய சித்தாந்தம், அது என்ன பண்ணாது? எளிய மக்கள் அல்லது ஒரு கடைநிலை ஊழியர்கள் குற்றம் செஞ்சா அது குற்றம் இல்லையா? குற்றமையா? நீ ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்கினாலும் ஒரு ஆயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கினாலும் லஞ்சம் லஞ்சம் தான். மக்களை வந்து சுரண்டி பிடிக்கக்கூடிய ஒரு பிக்காளித்தனம் தான், மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா நீ எதிர்க்கணும் முடிவான பிறகு அடிமட்டத்துல இருந்து உச்சபட்சமா வரைக்கும் நீ எதிர்த்துடணும்ல, கேள்வி கேட்கணும்ல. அதுதானே ஒரு படைப்பாளிக்க. நீ தொடுற லஞ்சத்தை தொடுற ஊழல் பண்றான் அப்படின்னு, அது என்ன? ஆஹ் தாசில்தாரா இருக்கிறவன், பியூனா இருக்கிறவன், இந்த போக்குவரத்து ஊழியனா இருக்கிறவன், இவனுங்களெல்லாம் பார்த்து கொலை பண்றது என்ன? ஏன் டிஜிபியை கொலை பண்ற மாதிரி காமிக்கணும்ல, கவர்னரை கொலை பண்ற மாதிரி காமிக்கணும்ல. உச்சபட்சமான அரசியல் அதிகாரத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்களா இருக்கக்கூடிய, முதலமைச்சரா இருக்கக்கூடிய, பிரதமரா இருக்கக்கூடிய யோகியவான்களா இருக்கிறாங்களா என்ன? காமிக்க முடியாது, ஏன்னா ஆப்படிச்சிருவாங்க. என்ன சங்கர் எவ்வளவு எவ்வளவு தெளிவா பாருங்க இந்த படத்துல, இந்தியன் படத்துல எல்லாத்தையும் விட்டுருங்க. ஒரு தலித் இளைஞன் படிக்கிறதுக்காக கடன் வாங்குறான், அந்த கடனை கட்ட முடியல, வந்து சான்றிதழை பிடிங்கிட்டு போறான். நீ அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல வர? அல்லது இப்படி புடுங்குறாங்க, தலித் இளைஞர்கள் படிக்கிறது வந்து இந்த அரசாங்கம் கெடுக்குது, இது தவறு அப்படின்னு அப்படி தானே காட்சி இருக்கா அப்படின்னா இல்லை. இந்த பார்ப்பனிய புத்திங்கிறது அதெல்லாம் வைக்காது. மாட்டு மூத்திரத்தையும் மாட்டு சாணத்தையும் கரைச்சு ஒரே முழுக்க குடிச்சிட்டு சிந்திச்சா எப்படி ஒரு கேவலமான ஒரு சிந்தனை வருமோ, அதை விட நூறு மடங்கா சங்கர் அவர்களுக்கு உதிச்ச இப்படியான ஒரு செய்தி. அடுத்ததா ஆஹ் முதல்வன் படத்துக்கு வருவோம். முதல்வன் படத்துல மீனவர்களுக்கான கட்டப்பட்ட அல்லது அந்த பூர்வகுடி மக்களுக்கான கட்டப்பட்ட ஒரு குவார்டர்ஸ் இருக்கும், ஒரு காலனி இருக்கும். அங்க வடநாட்டுல இருக்க சேட்டுகள்லாம் வந்து குடியிருக்கிற மாதிரி காமிப்பாங்க. உடனே அரசாங்கம் வந்துட்டு இது வந்து இவங்களுக்காக கொடுக்கப்பட்ட இடம் தானே, நீ அவனை காலி பண்ணு அப்படின்னு சொன்ன ஒரு நாள் முதலமைச்சர், அது புத்திய பாருங்க, ஒரு நாள் முதலமைச்சர் அவர் வந்துட்டு உடனே காலி பண்ண சொல்லுவார். வறுமை அதனால விட்டுட்டோம் அப்படின்னு. நேரா நீங்க குப்பத்துக்கு போங்க, ஏதாவது ஒரு குப்பமா, அங்க சென்னையில மாட்டாங்குப்பம், அயோத்தி குப்பம், நிறைய குப்பங்கள் இருக்கு.
அங்க குடியிருப்புகள் இருக்கு, அங்க போய் அந்த மக்கள்கிட்ட பேசுங்க. இப்படி யாராவது சேட்டுகளுக்கு நீங்க வாடகை கொடுத்துருக்கீங்களான்னா இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை. அப்படி குப்பத்துல அந்த மக்களை மீறி அங்க யாரும் வந்து குடியேற முடியாது. அப்படி இருந்த விருந்தினர்களாக சொந்தக்காரங்களாக இருக்க முடியும். ஆனா என்ன பண்ற, இவனுங்க அடுக்குமாடி வீடு கட்டி என்ன அப்படியே லட்டு மாதிரி தூக்கி வடக்கங்கிட்டு கொடுத்துட்டு இந்த தமிழ் மண்ணை வந்துட்டு குஜராத்திகளுக்கும் மார்வாடிகளுக்கும் அதெல்லாம் தப்பு இல்லை, அதெல்லாம் கேள்வி கேட்கல. என்ன இங்க உங்க குப்பத்துல இருக்கக்கூடிய ஒரு குடிசையில இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஒரு வீடு கொடுத்துட்டாங்களா, இப்படி ஒரு காட்சி அமைப்பு. குற்றவாளிகளை யாரும் காமிக்கிறா? அதே இன்னொரு படத்துல அந்நியன் அப்படின்னு ஒரு படம், துப்புரவு தொழிலாளியாக ஆஹ் சார்லி வந்து பார்த்திருப்பார். நீங்க பார்த்திருப்பீங்க, சைக்கிள் ஓட்டிட்டு வருவாரு, எச்சு துப்பிட்டு வருவாரு, அவர் குடிச்சிருப்பாரு, நல்ல போதையில வந்து படுத்து தூங்குவார். ஆனா அவர் என்ன தொழில் செய்யறாரு அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா துப்புரவு தொழிலாளியாக பார்க்குவார். துப்புரவு தொழிலாளி அவர் போற இடமெல்லாம் அசுத்தம் பண்ற மாதிரி இவர் காமிச்சிருப்பார். அப்புறம் அந்த படத்துல அந்நியன் படத்துல முழுக்க நீங்க பாருங்க, அது அந்த அந்நியனா உருவெடுத்து என்ன கருட புராணத்தின் வழியில எல்லாரையும் கொலை பண்ணுவேன் அந்த அந்நியன் அப்படிங்கிற அம்பி. அந்த அம்பி தான் அந்நியனா மாற முடியும் பாருங்க. ஏன்னா அம்பி தான் அநியாயத்தை எதிர்த்து நியாயத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமா இருக்கும். வேற யாரும் வாங்கிட முடியாது. அப்படி ஒரு கதாபாத்திரம் வரும்போது அவனை வந்து கொலை பண்ணுவாங்க. யார? துப்புரவு தொழிலாளர் இருக்கக்கூடிய சார்லின் கொலை பண்ணுவான். அந்த இந்த ரயில இருக்கக்கூடிய கேன்டீன் நடத்தக்கூடிய ஒரு நபரை கொலை பண்ணுவாங்க. இப்படி பல நபர்களை கொலை பண்ணிவிட்டு அதுல இருக்கக்கூடிய விஷயத்தை விட ரொம்ப மோசமான கேடுகட்டத்தனமான என்ன அறிவியல் ரீதியான ஒரு ஊழலை செய்யக்கூடிய அந்த கதாநாயகி கதாநாயகி அந்த கதாநாயகியை அவர் கொல்லவே மாட்டார். கொல்ற மாதிரி காட்சியே இருக்காது. கொல்ற அந்த என்ன சொல்றது, கொல்றதுக்கு போவாங்க, ஆனா அவர் காப்பாற்றப்படுவாள் அல்லது மன்னிக்கப்படுவாள். எப்படி இடைநிலை சாதியை சேர்ந்த இந்த மனிதர்கள் எல்லாம் கொலை செய்வதற்கு தகுதியானவர்கள் கொலை செய்யலாம். ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஒரு பொண்ணு தப்பான முறையில பத்திரத்தை என்ன சொல்றது அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கருப்பு பணத்தை வச்சுக்கிட்டு நிலத்தை வித்து பேரை மாத்திருக்கா. இதை எப்படி காமிப்பாங்கன்னா மன்னிக்கக்கூடிய ஒரு அப்ப இவருக்கு ஹீரோ ஆயிடுவார். இது சரி அந்நியனுங்கிறத அந்நியம் அது மாறிடுவார். ரயில பார்க்கக்கூடிய ஒரு நபரை கொலை பண்றது, இவங்க கொலை பண்ற ஆளுங்க அல்லது தண்டிக்கக்கூடிய ஆளுங்க அல்லது குற்றம் சுமத்தக்கூடிய ஆளுங்க அல்லது இந்த சமூகத்துக்கு தீங்கானவர்கள் அப்படின்னு காட்டக்கூடிய ஆள்கள் பூரா யாரா இருப்பாங்கன்னா இந்த மண்ணோட மக்களா இருப்பாங்க.
ஜென்டில்மேன்ல பாத்தீங்கன்னா அவன் தற்கொலை பண்ணி செத்து போயிடும். ஏன் அவன் படிச்சா அவன் வேற டாக்டர் தான் ஆகணுமா? டாக்டரே தான் ஆகணுமாடா? ஏன் நர்ஸ் ஆகிறது, நர்ஸ் ஆகக்கூடாதோ? சரி, ஏதாவது ஒரு வேலை போக வேண்டியது தானே, அப்படி ஒரு கதை எடுத்துருக்கணும்ல. இங்க அரசியல் என்ன பண்றது, ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் டாக்டரா தான் ஆகணுமா, வேற படிப்பு நிறைய இருக்குன்னு சொல்ல வேண்டியது. படம் எப்படி எடுக்க வேண்டியது, இவன் டாக்டர் எல்லாம் செத்து போயிடணும், ஏன்னா அது காரணமே இவங்க தான் அப்படின்னு காட்ட வேண்டியது. ஒவ்வொரு படத்துலையும் பாருங்க, ஒவ்வொரு படத்திலையும் யாரை டார்கெட் பண்ணி எவனை இழிவுபடுத்தி கொச்சப்படுத்தி ஒரு ஒடுக்கப்பட்ட இளைஞன் படிச்சு மேல வர்றதுக்காக கடன் வாங்குறான். கடன் வாங்குறது அவன் கட்ட முடியல, சான்றிதழ புடிங்கிட்டு போற மாதிரி ஒரு சீனை வச்சிருக்க அப்படின்னா, அதான் அந்த அந்த குடியிருப்பே காமிக்கிற அப்படின்னா நீ யாரு? நீ முதல்ல யாரு? பிரம்மாண்ட இயக்குனர், அற்புதமான இயக்குனர், அப்படியே என்ன சொல்றது, மக்கள் பணம் தாடா, மக்கள் பணம் கொடுத்து தானே படத்தை பாக்குறாங்க. பாலச்சந்தர் கூட பல படங்களை பெண் உரிமை, அவரோட கதைக்களம் எப்படி இருக்கும்னா மற்ற சமூகங்களை பத்தி பேசுறதை விட தான் சார்ந்த சமூகம், பிராமண சமூகத்தில் இருக்கக்கூடிய அவங்களெல்லாம் நிறைய எடுத்து பேசியிருக்காரு. அங்க பெண் உரிமை பத்தி பேசியிருக்காங்க, வேலை வாய்ப்பை பத்தி பேசியிருக்காங்க, அந்த இளைஞர்களோட கல்வியை பத்தி பேசியிருக்காங்க. அதை நம்ம குறை சொல்லவே இல்லை, விமர்சனங்கள் இருக்கு. ஆனா முழுமையா பாலச்சந்தரோட படங்களை தூக்கி நம்ம வெளியே போட்டுற முடியாது. ஆனா விசு செஞ்சதை விட அவர் நூறு படி மேல வந்து அப்பட்டமான ஒரு பகிரங்கமா இந்த மக்கள் மேல வன்முறை தூவி விடுறதுக்குள்ள சங்கர், ஆஹ் நீங்க வந்து ஆஹ் என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா, அழகா கட்டிங் பண்ணி ஆஹ் நல்லா கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுக்கிட்டு நான் வந்து எல்லாருக்கும் பொதுவானவன் அப்படின்னு சொன்னாலும் கூட தலைமால் இருக்கிற கொண்டைய மறந்துட்டிய சங்கி தெரியுத, ஒவ்வொரு படத்துலையும் தெரியுத. மக்களே, நீங்க படம் பாருங்க, வேணான்னு சொல்லல, சங்கர் படத்தையே பாருங்க, அதுவும் தப்பு இல்லை. ஆனா இப்படி ஒரு நிகழ்வு ஒரு அழகா கட்டமைச்சு வச்சிருக்கான், அதை கண்டுக்காம அது ஏதோ அந்த அந்த நடிப்பு சரியில்லை, இசை சரியில்லை அப்படின்ற இந்த ஒரு ஒரு மேம்போக்கான பார்வையில நம்ம நகர்ந்து போறதுக்கு பதிலாக இது எவ்வளவு கேவலமான படம் அதை நீங்க தெளிவா பாத்துக்கணும். நம்ம தெளிவா பாத்துக்கணும். மக்களை வந்துட்டு இரண்டு துண்டுகளாக கூறுகளாக பிரித்து போடக்கூடிய இந்த பார்ப்பனிய கோட்பாட்டுல சங்கரோட பங்கு எவ்வளவு பெரிய பங்கு இருக்கு. மாரி செல்வராஜும் வெற்றிமாறனும் என்ன சொல்றது ஆஹ் ரஞ்சித்தும் இப்படி பல நபர்கள் வந்து எடுக்கக்கூடிய திரைப்படங்களை குறை சொல்றதுக்கு இங்க ஆயிரம் பேர் தயாரா இருக்கிறான். இங்க ஒரு ஒரு இளைஞன் படிச்சு வந்து அந்த கடனை கட்ட முடியலன்னா அந்த சான்றிதழ் புடிங்கிட்டு ஒரு போற மாதிரி காலில் உளுந்து கதற மாதிரி ஒரு காட்சியை எடுத்து வைக்கிறான்னா அப்ப இவனை யாரு கண்டுக்கல?
இவனை இவன் சாதி வெறி யாரும் சொல்லவே இல்லை. இதுதான் சாதி வெறி, இதுதான் பார்ப்பன புத்தி, இதுதான் சனாதன கோட்பாட்டை உள்ள வாங்கியிருக்கக்கூடிய சங்கி மூளை. இதை பத்தி யாரும் பேசுறது கிடையாது. இதை பத்தி நம்ம பேசுவோம். தயவு கூர்ந்து திரைப்படங்களை திரைப்படங்களாகத்தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்ற காலங்களை போயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு திரைப்படம் அப்படிங்கிறது ஒரு வலிமையான சமூக கோட்பாட்டுக்கான ஒரு ஆயுதமா மாறிடுச்சு. கடந்த காலங்கள் அப்படிதான் இருந்தது. ஆனா நிறைய சாதிய படங்கள் வந்தாலும் கூட அது ஒட்டுமொத்த மக்களும் கொண்டாடிட்டு அந்த திரைப்படங்களை விட்டுட்டாங்க. அன்னைக்கு நீ எல்லா மக்களும் என்ன பண்றாங்க, இது சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, இது எந்த சாதிக்கு எதிராக இருக்கு, எந்த சாதி அரசியலை பேசுது, எந்த மத அரசியலை பேசுது, எந்த சாமிக்கான அரசியலை பேசுது, இதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சுட்டான். இப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்ட பிறகு இந்த மக்களுக்கான ஒரு ஒரு பார்வை இப்படி வந்துட்ட பிறகு இப்படியான திரைப்படங்களை நம்ம அடையாளம் கண்டு அவங்க முகத்திரையை கிழிக்க வேண்டியது நம்மளோட கடமை. Indian two அப்படிங்கிறது Shankar அப்படிங்கிற ஒரு சங்கி பயலால் எடுக்கப்பட்ட ஒரு கேவலமான, அருவருப்பான, அசிங்கமான, அநாகரிகமான குப்பையில் போட வேண்டிய திரைப்படம்.